என்ன மாப்பிள வலிக்கு அதான் வழிக்கு ஒண்ணு பாத்து மாப்பிள உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுதான் எங்களால பிள்ளைங்கள்லாம் நல்லாத்தான் இருக்கு நீங்க கவலை இல்லாம வருங்க

நீங்க சொன்னதாம் கரெக்ட் இந்த பட்டத்துல மரியாதையே கிடையாதுமா பார்சல் ஏதாவது கொண்டு வந்தா சீக்கிரம் கொடுத்து இந்த பக்கம் வாங்க அய்யோ நான் கையில ஒண்ணும் கொண்டு வரலையே என்னமும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிடுவாங்களோன்னு நினைச்சிட்டேன் ஐயா நான் அப்பவே சொன்னேன்ல மனுல போட்டுக்கணும் இல்ல பரவால அடுத்து இங்க வா சரி சொல்லு ஆ இங்க வா இது எமுனா என் டாட்டர் நர்சா இருக்கா இது கிருஷ்ணா என்ன உயிரை காப்பாத்தணும் இருப்பதான் ரொம்ப தேங்க்ஸ் அப்பா சின்னமா நர்ஸ் சின்னமாப்பா சின்னமா தான்ப்பா இங்க பாருங்க சாரி பசங்க இந்த போட்டோ வச்சு இல்ல பரவாயில்ல நீங்க <Tipps> <Rudas> <SLI>

டே டே நில்லுடா நீ வெளியிலே இருடா ஏய் கரு இந்தடா உள்ள வந்த உதப்ப நான் வர பக்கத்துல இருக்கான் வேற ஒரு சௌகரியம் இருக்கு கூட்டத்துல இடம் இல்லாம வரலாம் யமுனா வணக்கம் காவிரி எங்க ஆமா

படிப்பை விட விளையாட்டு தான் நல்லா வருது ரெண்டு பசங்க நல்லா படிக்கிறாங்க மாப்பிள எம்னா சொல்லிச்சு நீங்க நாலு வருஷம் முழுசா இருக்க வேண்டாமா ரெண்டு வருஷத்துல விட்டுருவாங்களாம் நான் திருப்பதிக்கு மொட்டை போடுறதா வேண்டிக்கிட்டு இருக்கேன் மாப்பிள எம்னா எங்களை அடிக்கடி வந்து கவனிச்சுக்குது நான் இப்போ ஊசி போட்டுக்கிறது இல்ல மாத்திரையே சாப்பிடுறேன் நீங்க எங்களை பத்தி கவலைப்படாம இருங்க மாப்பிள

யாமா என்னது இது அங்க இங்க இடம் மாதிரி பேசிட்டு இருக்கா உறவா மனு இருக்குதா மூணு பேருக்கு தான் அனுமதி ஓஹோ அப்படியா சரி சரி இருந்தாலும் ரூல்ஸ் ரூல்ஸ் தான் இந்தமா இன்டர்வியூக்கு மனு ஒன்னு எழுதி கொடு சட்டப்படி அனுமதி வரும் இன்னென்ன உறவு நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம் கல்யாணம் கட்டிக்க போறோம் அதனாலதான் சந்திக்கணும்னு எழுதி கொடு புரியுதா எங்க ఏం కొడుకు సార్ ఉన్నా ఆఫీస్